யோபு பதினாலு பதினாலு, மனுஷன் செத்தபின் பிழைப்பானோ, எனக்கு மாறுதல் எப்போது வரும் என்று எனக்கு குறிப்பிட்ட போராட்டத்தின் நாளெல்லாம் நான் காத்திருக்கிறேன். அதே போல நாம நம்மளுடைய வாழ்க்கையிலே நமக்கு எப்போ மாறுதல் வரும், என் பிள்ளைக்கு எப்போ மாறுதல் வரும், என் குடும்பத்துக்கு வருமானத்துக்கு எப்போ மாறுதல் வரும் என்று எனக்கு குறிப்பிட்ட போராட்டத்தின் நாளெல்லாம் நான் காத்திருக்கிறேன். காத்திருக்கிற காலத்துல ஒருத்தர் நிக்கணும். உடனே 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 எல்லாம் உடனே. இப்ப ஒரு கியூல நிக்க வருத்தப்படுறாங்க, பிளாக்ல போறாங்க, வரிசையை நிக்க தெரியல, காத்திருக்க தெரியல, பொறுமை இல்லை, எப்படி? ஆனா சகலத்தையும் நேர்த்தியாய் அழகாய் கிரமமாய் ஒழுங்காய் செய்திருக்கிற தேவன் நம்முடைய தேவன். போராட்டத்திலே பொறுமையா இருக்க கத்துக்கணும். ஒரு யோபுவை போல ஒரு பொறுமை, ஒரு தானியேலை போல ஒரு பொறுமை, ஒரு யோசேப்பை போல ஒரு பொறுமை. இந்த பிரச்சனை நேரத்திலே ஒரு கடன் பிரச்சனையா, ஒரு ஒரு சரீரத்துல பிரச்சனையா, இதை யார் மேற்கொண்டு ஜெயித்தாங்க அவங்களோட நட்புறவு வச்சுக்கோங்க. இது எப்படி நீங்க மேற்கொண்டு வந்தீங்க அவங்களோடு பேசணும். போய் விழுந்தவங்கள்ட்ட போய் பேசக்கூடாது. எனக்கு இந்த நோய் தான் பிரதர், எனக்கு இப்படி ஆயிடுச்சு, என் பிள்ளைக்கு இப்படி இந்த நோய் வந்து செத்துட்டான் அப்படிலாம் போய் சொல்லுவாங்க. அவங்களோட நம்ம பேசக்கூடாது. அதுல நின்று மேற்கொண்டு வர்றாங்க பார்த்தீங்களா, அவங்கள்ட்ட பேசணும். அவங்கள்ட்ட இருந்து எக்ஸ்பீரியன்ஸை நம்ம கற்றுக்கலாம். இது எப்படி மேற்கொண்டீங்க, எப்படி இவ்வளவு கடன், இவ்வளவு வியாதி எப்படி மேற்கொண்டு வந்தீங்க, அதே நல்லதை வெளிச்சத்தை ஒளிய தெம்பை பார்த்த கற்றுக்கொள்ளணும்.